நடிகர் jayam ravi தன்னோட மனைவி ஆர்த்தியை விட்டு பிரியறதா அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதன் மூலமா jayam ravi மற்றும் ஆர்த்தியோட பதினஞ்சாவது ஆண்டு திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்திருக்கு. தமிழ் சினிமால முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தவரா திகழ்வரதா நடிகர் jayam ravi. மணிரத்னம் இயக்கத்துல வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற பொன்னியின் செல்வன் ஒன்னு ரெண்டு படங்கள்ல ராஜராஜ சோழன் கதாபாத்திரத்துல நடிச்சவரு. கடந்த சில மாதங்களாகவே நடிகர் jayam ravi தன்னோட மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிஞ்சிட்டதா இணையதளத்திலையும் சமூக வலைதளங்களையும் தகவல் வெளியாகி பேசப்பட்டு வந்திருந்தது. இந்த நிலையில நடிகர் jayam ravi தன்னோட மனைவியை விட்டு பிரியறதா திங்கட்கிழமை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. இந்த இந்த பின்னணியில நடிகர் ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்தி யாரு, சோசியல் மீடியா செலிபிரிட்டி, சமூக சேவகர்னு பன்முகம் கொண்ட அவங்கள பத்தின தகவல்கள் இணையதளத்துல சமூக வலைதளங்களையும் பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. நடிகர் jayam ravi பிரியறதா அறிவிச்ச அவரோட மனைவி ஆர்த்தி யாரு, அவங்களோட பின்னணி என்னென்னு இந்த வீடியோல பார்க்கலாம். jayam ravi மற்றும் ஆர்த்தி ஆகிய ரெண்டு பேருமே கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அயான் மற்றும் ஆரவ் அப்படின்ற ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இந்த சூழல்ல jayam ravi aarti ரெண்டு பேரும் பிரியறதா அறிவிச்சிருக்காங்க. பிரபல டிவி ப்ரொடியூசர் சுஜாதா மற்றும் தொழிலதிபர் விஜயகுமாரோட மூத்த மகள் தான் ஆர்த்தி. சுஜாதா பல டிவி சீரியல்கள் மற்றும் சில திரைப்படங்களையும் தயாரிச்சிருக்காங்க. சென்னை ஸ்டெல்லா மேரி கல்லூரியில பட்டம் பெற்ற ஆர்த்தி ஸ்காட்லாந்துல எம்ஜேஎம் இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் முதுகலை பட்டம் வாங்கியிருக்காங்க. ஆர்த்தி ஸ்காட்லாந்து நாட்டுல வச்சுதான் முதல் முறையா ஜெயம் ரவியை சந்திச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே விரைவிலேயே காதலிக்க தொடங்கியிருக்காங்க. இரு வீட்டார் சம்மதத்தோட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருமணம் நடந்தது. சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற ஆர்த்திக்கு இன்ஸ்டாகிராம்ல மட்டும் சுமார் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான ஃபாலோவர்கள் இருக்காங்க. சிறு தொழில் ஒன்றை கவனிச்சுட்டு வந்த ஆர்த்தி ஃபேஷன் ஆடைகளுக்கும் சோசியல் மீடியாவுல தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. கொரோனா காலத்துல தொழில் முனைவோர்களாக இருக்கிற பெண்கள் தங்கள் தொழில் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது குறித்து ஆர்த்தி கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. இதன் தாக்குதனால ஆர்த்தி தன்னோட சமூக வலைதள பக்கங்கள் மூலமா சிறு தொழில், குறிப்பா பெண்கள் நடத்துற சின்ன சின்ன தொழில்களை தன்னோட சமூக வலைதள பக்கங்கள் மூலமா ப்ரமோட் செஞ்சாங்க. அவங்களோட இந்த முயற்சி பலரும் பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்த்தி ரைஸ் ஃபார் கேர்ள் அப்படின்ற அமைப்போட விளம்பர தூதராகவும் ஆர்த்தி இருக்காங்க. இந்த அமைப்பு ஏழ்மை நிலையில இருக்க பெண்கள் கல்வி கற்க உதவி செஞ்சுட்டு வராங்க. நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன புரிந்து கொண்ட வாழ்க்கை துணையா வரப்போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அவங்களுடைய பதினஞ்சு ஆண்டு கால திருமண வாழ்க்கை இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee to Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.